பொங்கல் வாழ்த்துங்கள், வாழ்த்துக்கள். பொங்கல் என்பது ஆடி பாடி பட்டாடை உடுத்தி கும்மி அடித்து கரும்பு இஞ்சிகளை வாசலில் கட்டி கொண்டாடுவது அல்ல. அது உண்மையிலேயே மகிழ்ச்சியை தரக்கூடியது தான். அதுவும் வேண்டும். அப்படியும் நாம் வாழ வேண்டும். அப்படியும் மகிழ வேண்டும். இருப்பினும் நமது தமிழர்கள் இந்த பண்டிகையை இதில் மட்டும் இல்லை, நிறைவு காண்பதில்லை. பொதுவாக நிறைய பண்டிகைகள் நமது தமிழர்கள் கொண்டாடிக்கொண்டே மகிழ்கின்றார்கள். நமது முன்னோர்கள் மூத்தோர்களையும் பெரியோர்களையும் கேட்டு பார்த்தால் சொல்வார்கள். பல வேளைகளில் இந்த பொங்கல் விழாவை உறவுகளை புதுப்பிப்பதற்காக பிரிந்த நட்புகள், சொந்தங்கள், அக்கம் பக்கத்தினர், உடன்பிறப்புகள், உற்றார் உறவினர்கள் சேர்ந்து வீடுகளின் முன்னால், ஊர்களின் நடுவில், கோவில்களின் முன், பணிபுரிகின்ற இடங்களின் முன் ஜாதி, மதம், இனம், பண்பாடு என்ற பாகுபாடின்றி கொண்டாடுவதுதான் பண்டிகைகள். ஆம், இத்தகைய பண்டிகையில் இந்த பொங்கல் பெருவிழாவில் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பலவித போட்டிகளிலும் பலவித கொண்டாட்டங்களிலும் மகிழ்ந்து ஆரவாரத்தோடு இணைந்து செயல்படுவார்கள். இதில் அவர்களுடைய அந்த விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையும் அவர்களிடையே ஏற்படுகின்ற கருத்து வேறுபாடுகளில் ஏற்படுகின்ற சூழலையும் கண்டுபிடிப்பதற்காக கூட பல போட்டிகளை வைத்து சிறப்பாக நடத்துவார்கள். இப்பொங்கல்களில் பகைகளை மறந்து, பிரிவுகளை விட்டு, பிரிவினையையும் வெறுப்புகளையும் மறந்து ஒற்றுமையின் கொண்டாட்டமாக ஏற்படுத்தியதுதான் பலவித கொண்டாட்டங்கள். அதிலும் சிறப்பாக பொங்கல் கொண்டாட்டம். காரணம், இந்த பொங்கலானது நம்முடைய தமிழர்கள் இனம், மனம், ஒளிவு, மறைவு அத்தனையும் மறந்து சிறப்பாக தமிழ் இனத்துக்கென உலகத்திலே உள்ள அனைத்து இந்திய தமிழ் இனங்களுக்காக கொண்டாடப்படுகின்ற இத்தகைய பொங்கல் விழா மிகவும் ஒற்றுமையான விழா. இத்தகைய ஒற்றுமைக்காக தான் நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் இந்த பொங்கல். இத்தகைய பொங்கல்கள் சிறந்து விளங்க இத்தகைய பொங்கல் வாழ்த்துக்களை வாழ்த்தி கூறி நம்மிடையே ஏற்படுகின்ற அனைத்து கசப்புகளையும் மறந்து ஒற்றுமையோடு செயல்பட வாழ்த்துக்கள். ஆம், நம் இந்திய தமிழ்நாட்டிலே தனது உயிரை இறைவனுக்கு இன்றைய நாளில் சிறப்பாக இன்று 14 இந்த தினத்தில் விண்ணகம் சென்ற புனித தேவசகாயம் அவருடைய பெயரின் விழாவையும் இன்று திரு அவையானது சிறப்பித்து மகிழ்கின்ற இந்த வேளையில் நமது நாட்டின், நமது தமிழ்நாட்டின் புனிதரையும் நினைவு கூர்ந்து அவரோடு இணைந்து நாம் வேறுபாடு இன்றி அவர் எப்படி மக்களுக்காக தன்னுடைய இறைவனுக்காக உழைத்ததைப் போன்று நாம் அனைவரும் ஒற்றுமையோடும் அனைவரும் இவ்விழாக்களை அர்த்தமுள்ளதாக கொண்டாட என்னுடைய சிறப்பான வாழ்த்துக்கள். ஆம், அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை கூறி நம்முடைய வேறுபாடுகளை களைந்து ஒற்றுமையோடு சமுதாயத்தை அமைத்து நம்முடைய சமுதாயம் சிறந்து விளங்க வாழ்த்துக்கள். வாழ்க பொங்கல், வளர்க சமுதாயம்.